நம்மளுக்கெல்லாம் ஒரு கோழி கூடு கூட கெட்ட முடியல. ஆனா இந்த ஆச்சி பாரு, இந்த வயசுலயும் புது வீடு கட்டுது. எங்க இருந்துதான் இவளுக்கு துட்டெல்லாம் சேருமோ? இந்த காலத்துல செங்கலும் மண்ணும் என்ன விலை விக்கி. எம்மா, வீடு கட்டுறதை நினைச்சாலே எனக்கு தலையெல்லாம் சுத்துது. ஏதோ என் மாமனார் வீடு கட்ட போய் நான் கொஞ்சம் பிரச்சனை இல்லாம இருக்கேன். அதுவும் என்ன வீடு, ஒரே பழைய மாடலு. ஆனா இந்த ஆச்சியை பாரு, எப்படி புதுசு புதுசா மாடலா கெட்டுதாவோ. நம்மளும் அடுத்து கெட்டும் போது நல்ல மாடலா கெட்டணும். இதை பார்க்கும்போது என் வயிறெல்லாம் எரியுது. எரியட்டி எரியும், உனக்கு ஏன் எரியாது? என்னாச்சு, இங்கனக்குள்ளதான் நின்னியலோ? அப்போ வீட்டுக்குள்ள இருக்கியே, உங்களுக்கு காது கேட்காதுன்னு நினைச்சேன். கேட்டி, அந்த வீட்டுல என்ன இருக்கு? ஜன்னல் இருக்கா, கதவு இருக்கா, மூடிக்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லாம் திறந்து தானே கிடக்கு. அப்ப நீ பேசினா எனக்கு கேட்காமையா இருக்கும்? அப்படி இல்ல சீ, நான் அப்படி சொல்ல வரல. போதும் போதும் வாட்டவாய் சௌந்தர்யா, நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும், நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியும். கேட்டியா? இப்படி நீங்கெல்லாம் வயிற்றுச்ச பட போய் தான் என் வீட்டு வேலையை முடிஞ்சு தொலைய மாட்டேங்கி. யாச்சி, நான் அப்படிலாம் நினைப்பனாச்சி உங்களை? ஆமா ஆமா, நீ இதுக்கு மேல தானே நினைப்ப. அப்படி சொல்லாதேயாச்சி. ஆ சரி, அப்ப இன்னும் வேலை நடக்கலையோ அப்ப வீட்டுல? நான் வீட்டு வேலை நடந்துகிட்டுலாம் இருக்குன்னு நினைச்சேன். ஆமாட்டி, நடக்கல. எல்லாம் என்ன வேலை விக்க தெரியுமா? கையில உள்ள காசெல்லாம் காலியாகி போச்சு. வேற என்ன செய்ய, பாதியில நிப்பாட்டி வச்சிருக்கேன். அந்த பையன் இன்னைக்கு வாரேன்னா அந்த கொத்தனார் பையன் கொஞ்சம் பேசி பார்க்கணும். நடக்கலையா? ஐயாப்பா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. என்னடி சொன்ன? இல்ல ஆச்சி, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னேன். அதான் டி, நான் பால் காய்ச்ச போறேன், நாளை கழிச்சு வந்துருனா வீட்டுக்கு. என்ன ஆச்சி சொல்லுவியே, இப்போ யாராவது பால் காய்ச்சுவாங்களோ? இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு காய்ச்சுங்க. பால் காய்ச்சினா என்னத்தையும் கொஞ்சம் காசு பிரியும், அதை வச்சு நான் அடுத்த வேலையை பார்க்கலான்னு இருக்கேன். ஐயோ, இதை நடக்க விடக்கூடாது. இல்ல ஆச்சி, அப்படிலாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் தப்பு, அப்புறம் வீடு அப்புறம் விருத்தி இருக்காதுன்னு சொல்லுவாவோ. எவாட்டி சொல்லுவா? சொல்லுதோல இங்க கொண்டா, எனக்கு தெரியாதனால உனக்கு தெரிஞ்சிடும். அப்படி இல்ல ஆச்சி, உங்க இஷ்டம் என்னவும் செய்யுங்க.
ஏச்சி கடைக்கு போவோன்னு கூப்பிட்டியில, போகுமா?
எட்டி வாட்டி இல்லாட்டி உனக்காண்டி தான் வாசல்லே உட்காந்துருந்தேன். யாத்தாடி இந்த பிசாசா, நம்ம எப்படியாவது எஸ்கேப் ஆயிருவோம்.
ஏக்கா என்ன ஓட்டவை சௌந்தரியாக்கா, வேற என்ன விஷயம்? வேற எதுவும் எந்த வீட்லயும் எதுவும் பிரச்சனை நடந்ததா? எல்லாட்டையும் பரப்பணுமா? சந்தோஷமா இருக்கு போல.
ஆமா, எனக்கு ஒரு வேலை இல்ல பாரு, இவ கண்டா.
பின்ன என்ன காத்து இந்த பக்கம் வீசுது?
சும்மா வந்தேன், ஆச்சி வீடெல்லாம் கெட்டுதாவல, வேலை நடக்கா என்னன்னு பாக்க.
அதானே வயிறு எரிஞ்சிருப்பியே.
சும்மா என்ன அப்படிலாம் சொல்லாதானே. விடுடி விடுடி, வயிறு எரிதவும் எரியட்டும், நம்ம நல்லா தான் இருப்போம்.
ஆமாச்சி, அதான்ச்சி உண்மை.
இது என்னவோ நம்மள வில்லி மாறல இவ காட்டுதாவோ. இதுக்கு மேல இந்த இடத்துல இருக்க கூடாது. ஏச்சி நான் வாரேன் என்ன, நான் அப்புறம் வாரேன். பால் அப்போ நாளை காய்ச்சது என்ன, நாலு மணிக்கு வாரேன். சரி டி சரி வா.
வர முடியலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வீட்டிலே இருக்கலாம்.
ஏச்சா அதெல்லாம் வந்துருவேன், நான் ஃப்ரீயா தான் இருக்கேன்.
அதானே உனக்கு என்ன வேலை, ஊர் ஊரா சுத்துறதுதான் வேலை. ஆ சரி போ, கிளம்பட்டும்.
பால் காய்ச்சிக்கு நம்மளும் எதுவும் செய்யணும்னு எதிர்பார்ப்பாவளோ?
ஆமா, நம்மகிட்ட என்ன இருக்கு, ஒரு உப்பு பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து கொடுப்போம் போதாதா?
என்னாச்சு நீங்க அவெல்லாம் ஒரு மனுஷின்னு அவட்ட பேசிட்டு கிடக்கிய?
எல்லாம் காரணமாதான் டி. ஒரு காலத்துல அவளை நீ எப்படி நடத்தினாவ தெரியுமா அவ வீட்டுல உள்ளவெல்லாம்?
என்னாச்சு சொல்லுதிய?
ஆமாட்டி, அவ ஆத்தாக்காரி இருக்கால, சரியான பணக்கார திமிரு பிடிச்சவா. அப்ப நாங்க கொஞ்சம் கஷ்டப்படுவோம், வீட்டுக்குள்ள கூட வர விட மாட்டாள. இப்ப நாங்க நல்லா இருக்கணும் வாராவ எல்லாரும் பேச.
அதானே, காசும் பணமும் இருந்தாதான் நாய் கூட மதிக்கும் இந்த உலகத்துல.
அதுக்காண்டி தான் வேணுக்குன்னு பந்தா காட்டணும்னு அவட நின்று பேசிக்கிட்டு இருந்தேன்.
நல்லா வயிறு எரிஞ்சிருப்பா.
ஆமா ஆமா, ஆத்தாட்ட எப்படியும் போய் சொல்லுவா போன் போட்டு.
ஆமாச்சி. வேற ஆச்சி எங்க போகணும் நீ கடைக்கு என்ன வாங்க?
ஏட்டி பால் காய்ச்சதம்லாட்டி கடையில போய் இந்த பூவு தோரணம் அப்புறம் இந்த லிஸ்ட் வேற இருக்கு பால் காய்ச்ச நாளைக்கு, அதெல்லாம் வாங்கிட்டு வருவோம். ஐயர் வேற கொடுத்துருக்காரு, எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருவோம். வேற எதுவும் உனக்கு தெரிஞ்சா சொல்லு.
வேற ஒரு பால் பானை வாங்கிக்கிடுவோம், ஒரு புது கரண்டி, அப்புறம் ஒரு சின்ன விளக்கு எடுத்துருவோம் ஆச்சி, விளக்கு வைக்கணும். ட்ரெஸ் வேற எடுக்கணும்ல ஆச்சி, பால் காய்ச்சும் போது புது ட்ரெஸ் போட வேண்டாமா?
ஆமாட்டி, என்னெல்லாம் வாங்கணுமோ கரெக்டா சொல்லிடு, எல்லாம் வாங்கிருவோம். உனக்கு உன் வீட்டுக்காருக்கு எல்லாருக்கும் எடுத்துருவோம்.
எனக்கு ஏன்ச்சி எடுக்க போறிய?
எப்படி நீ தான் காலையில வந்து பாலை காய்ச்சணும். நான் எனக்கு புருஷன் இல்ல பாத்தியாட்டி, நான் போய் காய்ச்சினா நல்லா இருக்காது. அதான் நீயும் உன் புருஷன்லாம் வந்துருங்க, நீங்க காய்ச்சுங்க. அதோட நம்ம ஃப்ரெண்டுவோ எல்லாத்தையும் பிளாக்கி அப்புறம் நீலாம்பரி எல்லாத்தையும் கூப்பிடுவோம்.
ஆச்சி சும்மா இருங்க ஆச்சி, இந்த காலத்துலயுமா அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கிய? உங்களுக்கு மட்டும் ஒரு ட்ரெஸ் எடுத்தா போதும், நீங்க காய்ச்சிங்க பால். உங்களுக்கு ஒரு ஆள்னா ரொம்ப செலவாகாது, எங்க நாலு பேத்துக்கு எடுக்கணும்னா நிறைய தான் காசு செலவாகும்.
சும்மா இருட்டி, ஆச்சி தானே எடுத்தாரேன், வாங்கிக்கிடுவோம் நாளைக்கு.
சொன்னா கேட்க மாட்டிய. கடைக்கு போக பை எடுத்துக்கோங்க ஆச்சி, சில சமயம் கடையில க பை வர கொடுக்க மாட்டிக்கான்.
ஆ எடுத்துக்கிடுவேன் டி. நம்ம கூட்டாளிகளுக்கு ஒரு போனை போடு, எல்லாரும் கடைக்கு வந்துருவா. கூட ரெண்டு பேரும் போனா நல்லா பேசி குறைச்சு வாங்கலாம்.
ஆ ஆ சொல்லிடுறேன், போவோம் போவோம்.
பாத்துட்டு இருக்க நீங்களும் எல்லாரும் பால் காய்ச்சிக்கு வந்துருங்க நாளைக்கு நாலு மணிக்கு, மறந்துடாதீங்க.
அதோட கொஞ்சம் லைக்கையும் கொஞ்சம் கமெண்டையும் போட்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். எங்களுக்கு அடுத்தடுத்து பண்ண ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும்.
ஆமா தங்கங்களா, சரி வரட்டுமா? நாளைக்கு மறக்காம எல்லாரும் வந்துருங்க.
பாய்.
மறக்காம மொய் செய்ய எடுத்துட்டு வந்துருங்க.
ஆச்சி சும்மா இருங்க ஆச்சி.
சும்மா இருட்டி. ஆமாங்க, மொய் செய்ய எடுத்துட்டு வந்துருங்க. நான் அதை வச்சுதான் ஆச்சி அடுத்து வீடே கட்டணும்.
எல்லாரும் கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்தாம இருந்தா சரிதான். சும்மா இருங்காச்சி, வாய வச்சுக்கிட்டு. நீங்கெல்லாம் வந்தாலே போதும், எங்களுக்கு சந்தோஷம்.
ஆமா ஆமா, நீங்கெல்லாம் வாங்க, அது மட்டும் போதும். நம்ம எல்லாம் சேர்ந்து ஜாலியா கொண்டாடலாம் பால் காய்ச்ச நாளைக்கு. பாய்.
பாய்.